சங்கீதம் எண்பத்தி ஒன்பது இருபத்தி நாலு. சங்கீதம் எண்பத்தி ஒன்பது இருபத்தி நாலு. என் உண்மையும் என் கிருபையும் அவனோடு இருக்கும், என் நாமத்தினால் அவன் கொம்பு உயரும். ஆமேன். கர்த்தர் நம்முடைய தாசனுக்கு ஒரு வாக்கு கொடுக்கிறார். என் உண்மையும் என் கிருபையும் அவனோடு இருக்கும். ஆமேன். நம்ம நம்ம நினைக்கிற உண்மை வேற, தேவனிடத்தில் இருக்கிற உண்மை வேற. அந்த உண்மையை தான் சொல்றாரு, மகனுக்கு கொடுக்கிறாரா. என் கிருபையும் அவனோடு இருக்கும், என் உண்மையும் அவனோடு இருக்கும். அல்லேலூயா. என் நாமத்தினால் அவன் கொம்பு உயரும். கர்த்தருடைய பரிசுத்த ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் ஆண்டவர் கொடுக்கிற வார்த்தை, என் நாமத்தினால் அவன் கொம்பு உயரும். ஆமேன். அநேக நாமங்கள் இந்த பூமியில இருந்தாலும் அநேக நாமத்தினால் பிசாசுகள் ஓடுவதில்லை, அநேக நாமத்தினால் சுகம் அடைவதில்லை, அநேக நாமத்தால் ரட்சிப்பு அடைவதில்லை. ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், என் நாமத்தினால் அவன் கொம்பு உயரும். அது என்ன நாமம்? எல்லா நாமத்துக்கு மேலாக உயர்ந்த நாமம். ஏனென்றால் ரட்சிக்கப்படும்படி வானத்தின் கீழே இந்த பூமியில மனுஷருக்குள்ளே அவருடைய நாமமே அல்லாமல் வேறொரு நாமம் கொடுக்கப்படவில்லை. ஆமேன். ஆகவே தான் சொல்றாரு, என் நாமத்தினாலே அவன் கொம்பு உயரும். ஆண்டவர் சொல்லுகிறார், அந்த நாமம் தான் உயர்ந்த நாமம், உன்னத நாமம், மேன்மையான நாமம். அதுதான் நம்முடைய இயேசு கிறிஸ்துவனுடைய நாமம். அந்த நாமத்துல சொல்றாரு, அவன் கொம்பு உயரும். ரெண்டு சாமுவேலின் புஸ்தகம் ஏழாம் அதிகாரம் எட்டு ஒன்பது பத்து பதினோரு பதினாறு வசனங்கள் நான் வாசிக்கிறேன். இப்போதும் நீ என் தாசனாகிய தாவீதை நோக்கி, சேனையின் கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், நீ இஸ்ரவேல் என்கிற என் ஜனங்களுக்கு அதிபதியாய் இருக்கும்படி ஆடுகளின் பின்னே நடந்த உன்னை நான் ஆட்டு மந்தை விட்டு எடுத்து. ஆமேன். பாருங்க, ஆண்டவர் சொல்லுகிற ஒரு காரியத்துக்கும் மனிதனுடைய வாழ்க்கைக்கும் இது அறிய முடியாதது, புரிய முடியாதது, புரியாது. ஏன்னா ஆண்டவர் சொல்றாரு தாசன தாவீதுக்கு, சேனையில் கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், நீ இஸ்ரவேலில் என்கிற என் ஜனங்களுக்கு அதிபதியாய் இருக்கும்படி. பாருங்க, ஒரு நாட்டுக்கு மக்களுக்கே அதிபதியா இருக்கும்படி ஆண்டவர் செலக்ட் பண்ற ஒரு மனிதன் எங்க இருந்து சூஸ் பண்றாருன்னா, ஆடு மேய்க்கிறவனை சூஸ் பண்றாரு. இதுதான் நம்ம ஆண்டவர். இது நம்ம புத்திக்கு எட்டாதது, அறிவுக்கு எட்டாதது. எப்படிங்க இது சம்பந்தமே இல்லை? ஆடு மேய்க்கிறதுக்கும் இஸ்ரவேல் ஜனங்களை ஆள்றதுக்கும் எப்படிங்க சம்பந்தம்? அதுதான் நம்முடைய தேவன். அதுதான் சொல்றது, அவருடைய நாம நமக்குள்ளாக வரும்போது நீ அறியாததும் எட்டாததுமான பெரிய காரியங்களை அறிவிக்கிற தெய்வம் தான் நம்முடைய தெய்வம்.
ஆண்டவர் செய்கிற காரியங்கள் அது நம் கண்கள் காணவில்லை, காதுகள் கேட்கவில்லை, இருதயத்தில் தோன்றவில்லை. அப்படிப்பட்ட அற்புதமான காரியங்களை செய்கிற தெய்வம் தான் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. பிதாவாகிய தேவன் பெரிய காரியங்களை தாவீதை கொண்டு செய்து கொண்டிருக்கிறார். ஆகவே ஆடுகளின் பின்னே நடந்த உன்னை நான் ஆட்டு மந்தை விட்டு எடுத்து, பாருங்க, எங்கேயோ தாழ்மையில இருக்கிறாரு. அவருடைய லைஃப் அதுதான், ஆடு மேய்க்கிறது தான். ஆனா அண்ணங்கள்லாம் வந்து ஸ்தானத்துல இருக்கிறாங்க, இவர் சின்னவரா இருக்கிறார், இளையவர், அவ்வளவுதான். இவர் ஆடு மேய்க்கிறது இருக்காரு, அவருடைய லைஃப் அவ்வளவுதான் குடும்பத்தார் நினைக்கிறாங்க. அவரும் நினைக்கிறாரு, இவன் சின்ன பையன் தானே ஆடு மேய்க்கிட்டேன்னு எல்லாம் அப்படிதான் நினைக்கிறாங்க. ஆனால் கர்த்தர் நினைவு வேற, அவங்க அப்பா நினைச்ச நினைவு வேற, தாவீது நினைச்ச நினைவு வேற. இந்த குடும்பத்துக்கும் அவங்களுக்கும் அவங்களுக்கும் மேலாக கர்த்தர் திட்டத்தை தாவீது குறித்து வைத்திருக்கிறார். அல்லேலூயா. ஏனென்றால் அவன் உண்மையுள்ளவனா இருக்கிறான். அப்பா கொடுத்த அந்த வேலையில உண்மையுள்ளவனா இருக்கிறான். அந்த ஆடுகளை மேய்ப்பதிலே உண்மையுள்ளவனா இருக்கிறான். அதுல பராமரிப்பதிலே உண்மையுள்ளவனா இருக்கிறான். கர்த்தர் பார்க்கிறார். ஆகவே தான் சொல்றேன், ஆடுகளின் பின்னே நடந்த உன்னை நான் ஆட்டு மந்தை விட்டு எடுத்து நீ போன எவ்விடத்துல உன்னோடு இருந்து உன் சத்துருக்களை எல்லாம் உனக்கு முன்பாக நிர்மூலமாக்கி பூமியில் இருக்கிற பெரிய நாமத்திற்கு ஒத்த பெரிய நாமத்தை உனக்கு உண்டாக்கினேன். அல்லேலூயா. ஆண்டவர் சொல்றாரு, நீ போன எவ்விடத்துல உன்னோடு இருந்து. பிரியமானவர்களே, உங்களோட கூட என்னோட கூட காலையில் ஆண்டவர் பேசுகிற வார்த்தை, நீங்க போன எவ்விடத்திலும் கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார் என்பதை மறந்து போகாதீங்க. உங்க சூழ்நிலை இவ்வளவுதான் நீங்க முடிவு பண்ணாதீங்க. என் வாழ்க்கை இவ்வளவுதான் நீங்க முடிவு பண்ணாதீங்க. என் வேலையில இவ்வளவுதானா எனக்கு, இதுக்கப்புறம் எதுவும் கிடைக்காதா அப்படின்னு நீங்க முடிவு பண்ணாதீங்க. ஊழியத்துல இவ்வளவுதானா, சூழ்நிலை இப்படி இருக்குதே, இதுக்கும் அதுக்கும் நான் எதுக்கிற அந்த முடிவுக்கும் இங்க வச்சுங்கிற நாங்க நடக்கிற காரியங்களுக்கும் சம்பந்தமே இல்லைன்னு நீங்க நினைக்கலாம். கர்த்தர் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறார். ஆமேன். அது நம்ம புத்திக்கு எட்டாதது, அறிவுக்கு எட்டாதது. அப்படிப்பட்ட காரியங்களை தான் கர்த்தர் நம் வாழ்க்கையில செய்து கொண்டிருக்கிறார், செய்யவும் போகிறார். இந்த நாளிலே பரிசுத்த ஆவியார் நம்மோடு கூட இடைப்பட்டு கொண்டிருக்கிறார். பாருங்க, ஆடுகளுக்கு பின்னாக ஆடுகளை மேய்த்து கொண்ட தாவீதை ஆண்டு சொல்ற, என் ஜனங்களுக்கு அதிபதியா இருக்கும்படி. ஆமேன். உங்களையும் கர்த்தர் தெரிந்து கொண்டிருக்கிறார், வைத்துக் கொண்டிருக்கிறார். சாதாரணமா தான் நீங்க தெரிவிங்க இந்த பூமியில இருக்கிற மக்களுக்கு, மனிதர்களுக்கு, அதிகாரிகளுக்கு முன்பாக. ஆனால் கர்த்தர் உங்களை கொண்டு ஒரு பெரிய திட்டத்தை வைத்திருக்கிறார் என்பதை நீங்கள் மறந்து போக கூடாது. ஹல்லேலூயா, ஆமேன். உங்க வாழ்க்கை ஒருவேளை இந்த நாளிலே கஷ்டத்தின் பாதையில போகலாம். உங்க குடும்ப உறவுகள் நெருக்கமான காரியங்களில போய் கொண்டிருக்கிறான்.
உங்க பிசினஸ் நெருக்கமான காலங்களில் இருக்கலாம். இதுதானே நீங்க முடிவு எடுக்காதீங்க. முடிவை கர்த்தர் வைத்திருக்கிறார். அவர் ஒரு நாள் உங்களை உயர்த்துவார். ஆண்டவர் சொல், என் உண்மையும் என் கிருபையும் அவனோடு இருக்கும். ஆண்டவர் சொல்றாரு. ஆமா, அவருடைய நாமத்தினால உங்க கொம்பு உயரப்போகுது, உங்க வாழ்க்கை உயரப்போகுதுன்னு சொல்றாரு. அது மாத்திரமல்ல, நீ போன எவ்விடத்துல உன்னோடு இருந்து பாருங்க, நம்ம கூட எல்லாரும் எப்போதும் இருக்க மாட்டாங்க. ஆனா கர்த்தராகிய ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கிறார். போகிற இடத்துல எல்லாம் அவர் நம்மளோடு கூட இருக்கிறார். எதுக்காக இருக்கிறார்? எதுக்காக கூட இருக்கிறார்? சும்மா பார்த்து கொண்டிருப்பதற்காக இல்ல. அவர் சத்துருக்களை உனக்கு முன்பாக நிர்மூலமாக்குகிறார். உனக்கு முன்பாக போகிறார். உன் வாழ்க்கையில எதெல்லாம் கோணலா இருக்கிறோ, யாரெல்லாம் தடை செய்கிறாரோ அதெல்லாம் நீக்கப்பட போகிறார். அதெல்லாம் சபைப்படுத்த போகிறார். இந்த காலை வேளை உங்க வாழ்க்கையெல்லாம் சீர்படுத்த போகிறார். ஊழியத்தை சீர்படுத்த போகிறார். உங்க உயர்வுக்கு யாரெல்லாம் தடையா இருக்கிறவங்களோ அதெல்லாம் மாற்றுவார். அவர்களோடு கூட பேசுவார். நம்முடைய தெய்வம் பேசுகிற தெய்வம். அவர் இரக்கமுள்ள தெய்வம். அவர் மனதுருக்கமுள்ள தெய்வம். அவர் உங்களுக்காக கண்ணீரோடு வேண்டுதல் செய்கிற தெய்வம். என் மகள், நீங்க துக்கப்படும் போது என் தெய்வம் துக்கப்படுகிற தெய்வம். அப்படியே விட்டு வருகிறவர் அல்ல. உங்க கண்ணீரை பார்த்து அப்படியே விட்டு வருகிற அல்ல. இந்த காட்டுல போய் மாட்டிக்கிட்டோமே நான் என்ன செய்து அப்படியே விட்டு வருகிறல. உங்களை வழி நடத்துகிற தெய்வம். அவர் சொல்றாரு, நீ போன எவ்விடத்துல உன்னோடு இருந்து உன் சத்துருக்கெல்லாம் உனக்கு முன்பாக நிர்மூலமாக்குகிறதுக்கு தான் ஆண்டவர் உன்னோடு கூட இருக்கிறார். கவலைப்படாதீங்க. கர்த்தர் ஏன் இருக்கிறாருன்னா உங்களை பலப்படுத்தத்தான். நீங்க பலவீனமா இருக்கிறீங்க, நீங்க சோர்வீனா இருக்கிறீங்க, கர்த்தருக்கு தெரியும். ஆனாலும் கர்த்தர் உங்களுக்கு முன்னே இருக்கிறார் என்பதை நீங்க அறிந்து கொள்ள வேண்டும். என் தெய்வம் என்னோடு கூட இருக்கிறார் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆண்டவர் சொல்ற, பூமியில் உள்ள பெரியோர்கள் நாமத்துக்கு ஒத்த பெரிய நாமத்தை உனக்கு உண்டாக்கினேன். ஆமேன், அல்லேலூயா. சம்பந்தமே இல்லைங்க தாவீதுக்கு. ஆனா ஆண்டவர் சொன்னார், பெரிய நாமத்தையே கொடுத்திருக்கிறேன்னு சொல்றாரு. பத்தாம் வசனம், நான் என் ஜனமாகிய இஸ்ரவேலுக்கு ஒரு இடத்தை ஏற்படுத்தி அவர்கள் தங்கள் ஸ்தானத்திலே குடியிருக்கவும் இனி அவர்கள் அலையாமலும் முன்போலும் நான் என் ஜனமாகிய இஸ்ரவேல் மேல் நியாயாதிபதி கட்டளையிட்ட நாள் வரையில் நடந்தது போலும் நியாயக்கேட்டின் மக்களால் இனி சிறுமைப்படாமல் இருக்கும்படி அவரை நாட்டினேன். ஹல்லேலூயா, ஆமென். பாருங்க, நீ அதிபதியா இருக்கணும்னா அந்த ஜனங்களை ஆண்டவரை எல்லாத்தையும் பாதுகாத்து அவங்களுக்கு ஒரு இடத்தை ஏற்படுத்துறார். ஆமென். அவர்கள் தங்கள் ஸ்தானத்துல குடியிருப்பாங்க, இனி அவர்கள் அலையாமல் இருப்பாங்களாம் கர்த்தர் சொல்றார். ஆண்டவர் சும்மா போலங்க, இஸ்ரவேல் ஜனங்களுக்காக ஒரு இடத்தையே ஏற்படுத்துகிற தெய்வம் உங்களுக்காக ஒரு இடத்தை ஏற்படுத்துவார். உங்க ஸ்தானத்துல உங்களை குடியிருக்க பண்ணுவார். நீங்க அலைஞ்சிட்டு இருக்கலாம், இங்க அங்க போயிட்டு இருக்கிறோமே, இனி எப்படி என் குடும்பம் என் வாழ்க்கை எப்படின்னு இருக்கலாம், ஊழியம் எப்படி இருக்கலாம். ஆனாலும் ஆண்டவர் சொல்றாரு, நியாயக்கேட்டின் மக்களால் இனி சிறுமைப்படாமல் இருக்கும்படி. எவ்வளவு நாள்லாம் நீங்க சிறுமைப்பட்டீங்களோ அதெல்லாம் கர்த்தர் இந்த நாளிலே மாற்றுகிறார். ஆமேன். அதற்காகத்தான் கர்த்தர் உங்களுக்கு முன்னே போகிறார். அவர் சொல்றார், உன்னுடைய எல்லா சத்துருக்கும் உன்னை நீங்களாக்கி இளைப்பாறவும் பண்ணினேன், இப்போதும் கர்த்தர் உனக்கு வீட்டை உண்டு பண்ணுவார் என்பதை கர்த்தர் உனக்கு அறிவிக்கிறார். ஆமேன். பிரியமானவர்களே, கர்த்தர் சொல்றாரு, உன்னுடைய எல்லா சத்துருக்களும் உன்னை நீங்களாக்கி இளைப்பாறவும் பண்ணினேன் என்று கர்த்தர் சொல்றாரு. ஏன் சொல்றாருன்னா, தாவீதோட வாழ்க்கையிலே அந்த ராஜாக்கள் வந்த பிற்பாடு அநேக போராட்டங்கள் இருந்தது. ஆனா அந்த போராட்டங்களிலே கர்த்தர் ஒருவரே அவரோடு கூட இருந்தார். அவர் ஒருவரே தாங்கினார். உங்க கண்ணீரையும் கர்த்தர் பார்க்கிறார். தாவீது ராஜாவாய் அபிஷேகம் பண்ணப்பட்ட போதிலும் அவர் அநேக போராட்டங்களை சந்திக்க வேண்டியதா இருந்தது. அவர் ஓடிக்கொண்டே இருந்தார், மலைகளுக்கு ஓடிக்கொண்டிருந்தார், குன்றுகளை தங்கி கொண்டிருந்தார். ஆகவே தான் அவர் போகிற இடத்துலலாம் கர்த்தர் அவரோடு கூட இருந்தார். ஆனால் அந்த தாவீதுக்கு சொல்லி அனுப்புறாரு, இப்போது கர்த்தர் உனக்கு வீட்டை உண்டு பண்ணுவார் என்பதை கர்த்தர் உனக்கு அறிவிக்கிறார். ஆமேன். எனக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் சொல்லுகிறார், இப்போதும் இப்போதும் இதை கேட்கிற உங்களுக்கு கர்த்தர் வீட்டை உண்டு பண்ணுவார். எதெல்லாம் உண்டு பண்ண போறாரோ அது உங்களுக்கு தெரியும். இந்த நாளில் நீங்க கவலைப்படாதீங்க. இது வரைக்கும் உங்க குடும்பத்துல நடக்கலைன்னா, உங்க ஊழியத்துல நடக்கலைன்னா, உங்க வேலை ஸ்தலத்துல நடக்கலைன்னா, பிசினஸ் நடக்கணும், ஆண்டவர் சொன்னார், இப்போது கர்த்தர் உனக்கு வீட்டை உண்டு பண்ணுவார் என்பதை கர்த்தர் உனக்கு அறிவிக்கிறார். ஆமேன். கர்த்தர் இதை கேட்டுக்கொண்ட உங்களுக்கும் அப்படியே செய்ய போகிறார். அது மாத்திரமல்ல, அந் உன் வீடும் உன் ராஜ்யமும் என்றென்றைக்கு எனக்கு முன்பாக ஸ்திரப்பட்டிருக்கும். ஆமேன். பாருங்க, ஆண்டவர் சொல்றார் பாரு, எனக்கு முன்பாக தான் இருக்கும்பா உன் வீடு, உன் ராஜ்யம். அது என்னைக்கு இல்லை, ஏதோ கொஞ்ச நாள் இல்லை, என்றென்றைக்கு எனக்கு முன்பாக ஸ்திரப்பட்டிருக்கும், உன் ராஜஸ்தானம் என்றென்றைக்கு நிலை பெற்றிருக்கும் என்கிறார் என்று சொல்ல சொன்னார். இதுல நீங்க நன்றாக அறிந்து கொள்ள வேண்டும். ஒன்று, நீங்க ஸ்திரப்பட்டிருப்பீங்க. ரெண்டாவது, நிலை பெற்றிருப்பீங்க. சங்கீதம் பதினெட்டு ரெண்டு சொல்லுது, கர்த்தர் என் கன்மலையும் என் கோட்டையும் என் இரட்சகரும் என் தேவனும் நான் நம்பியிருக்கிற என் துருகமும் என் கேடகமும் என் இரட்சணிய கொம்பும் என் உயர்ந்த அடைக்கலமாயிருக்கிறார். ஆமேன். அங்க நம்ம பார்க்கிறோம், என் இரட்சணிய கொம்பா இருக்கிறார். அவர் நமக்கு இரட்சணிய கொம்பா இருக்கிறார். ஒவ்வொருக்கும் ஆண்டவருடைய வாழ்க்கை வரும்போது அவர் நமக்கு இரட்சணிய கொம்பாய் மாறுகிறார். அல்லேலூயா. இங்க வாசிக்கிறோம் சங்கீதம் எழுபத்தி ஐந்து பத்து நம்ம வாசிக்கும் போது, துன்மார்க்குடைய கொம்புகளை எல்லாம் அவர் வெட்டி போடுவேன், நீதிமானுடைய கொம்புகளோ உயர்த்தப்படும். எனக்கு அருமையானவர்களே, நம்ம கொம்பு எப்ப உயர்த்தப்படும்னா, நம்ம வாழ்க்கை எப்ப உயர்த்தப்படும்னா, நீதிமானுடைய கொம்பா இருக்கும்போது, நீதிமானா இருக்கும்போது நீதிமானுடைய கொம்புகளோ உயர்த்தப்படும்.
சங்கீதம் எண்பத்தி ஒன்பது பதினேழு சொல்லுகிறது, நீரே அவர்கள் பலத்தின் மகிமையாயிருக்கிறீர், உம்முடைய தயவினால் எங்கள் கொம்பு உயரும். ரெண்டாவது, ஆண்டவருடைய தயவு நமக்குள்ள இருக்கும்போது, நம்ம குடும்பத்தில் இருக்கும்போது, ஊழியத்தில் இருக்கும்போது அது உயருங்க. கர்த்தருடைய தயவு நம்ம மேல இருக்கும்போது கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையும் குடும்பத்தையும் ஊழியத்தையும் உயர்த்துகிறவராய் இருக்கிறார். வேலை ஸ்தலத்திலே நம்மளை உயர்த்துவார். மனிதர் கண்களை தயவு கிடைக்க பண்ணுவார். எப்பேற்பட்ட மனிதராக இருந்தாலும் இருதயங்களை ஆராய்ந்து பார்க்கிற தெய்வம் நம்மளுக்காக அவர் தயவு உண்டு பண்ணவராய் இருக்கிறார். சங்கீதம் தொண்ணூத்தி ரெண்டு பத்து சொல்லுது, என் கொம்பை காண்டாமிருகத்தின் கொம்பை போல உயர்த்துவீர். ஆமேன். அப்போ நம்ம கொம்பு எப்படி இருக்குன்னு, நம்ம வாழ்க்கை எதை குறிக்கிறதுனா, எப்படி இந்த மிருகத்துல காண்டாமிருகம் எப்படி இருக்குதோ, ஒரு பலமுள்ள ஒரு காண்டாமிருகம் எப்படி இருக்குதோ அது போல நம்ம வாழ்க்கையை உறுதியாய் மாற்றுகிற ஒரு தெய்வமா இருக்கிறார். அதை மேன்மையாய் உயர்த்துகிற ஒரு தெய்வமாய் இருக்கிறார். சங்கீதம் நூத்தி பன்னிரெண்டு ஒன்பது நான் வாசித்து முடிக்கிறேன். வாரி இறைத்தான், ஏழைகளுக்கு கொடுத்தான், அவனுடைய நீதி என்றென்றைக்கும் நிற்கும், அவன் கொம்பு மகிமையாய் உயர்த்தப்படும். ஆமேன். எனக்கு பிரியமானவர்களை பாருங்க, வாரி இறைத்தான், ஏழைகளுக்கு கொடுத்தான். நாமும் கொடுக்கும் போது, ஏழைகளுக்கு இறங்கும் போது, பிள்ளைகளுக்காக ஊழியங்களுக்காக வாரி இறைக்கும் போது அவனுடைய நீதியாய் மன கர்த்தர் எண்ணுகிறாராம். அவனுடைய நீதி என்றைக்கும் நிற்கும், அவன் கொம்பு மகிமையாய் உயர்த்தப்படும். பிரியமானவர்களே, கர்த்தருடைய அந்த நாமம், தேவனுடைய பலத்த நாமம் அவன் பாருங்க உயர்த்தப்பட்டது போல எந்த நாள் இதை கேட்கிற உங்களுடைய வாழ்க்கையை கர்த்தர் உயர்த்துவார். அது மாத்திரமல்ல, கர்த்தர் உனக்கு வீட்டை உண்டு பண்ணுவார் என்பதை கர்த்தர் உனக்கு அறிவிக்கிறார். உன் வீடும் உன் ராஜ்யம் என்றைக்கு எனக்கு நிற்கும், ஸ்திரப்பட்டிருக்கும், நிலை பெற்றிருக்கும் என்று கர்த்தர் சொல்லுவார். ஆகவே சோர்ந்து போகாதீங்க, கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். என் உண்மையும் என்னுடைய ஆண்டவர் சொல்றார் கிருபையும் அவனோடு இருக்கும், என் நாமத்தினால் அவன் கொம்பு உயரும். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான தேவ பிள்ளைகளே, உங்களுடைய வாழ்க்கையின் கர்த்தர் உயர்த்தவராய் இருக்கிறார். ஆகவே அவரிடத்துல ஒப்பு கொடுப்போம். நாமும் வருகைக்கு ஆயத்தப்படுவோம். நம்முடைய குடும்பத்தையும் ஊழியத்தையும் வேலைஸ்தலத்தையும் நம்மளை அவர் உயர்த்துவார். ஆமென். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். கர்த்தர் தாம் இந்த வார்த்தையில் ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென். ஸ்தோத்திரம்.